Taste Daily. Taste the Daily.
Villupuram மாவட்டம் திண்டிவனத்தில் கஞ்சா போதை ஆசாமிகள் ஓய்வு பெற்ற சிறப்பு உதவி ஆய்வாளரின் வீட்டை சூறையாடிய சம்பவம் பேரதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. திண்டிவனம் வகப் நகர் பகுதியைச் சேர்ந்த ஓய்வு பெற்ற சிறப்பு உதவி ஆய்வாளர் தேவராஜ் என்பவர் தனது பேரக்குழந்தைகளை தாக்க வந்த நாய்களை துரத்தியுள்ளார். அப்போது அந்த நாய்களின் உரிமையாளரான மங்கையர்கரசி என்பவருடன் வாக்குவாதம் ஏற்பட்டுள்ளது. இதனால் ஆத்திரமடைந்த மங்கையர்கரசியின் மகன்கள் உட்பட ஐந்து பேர் கஞ்சா போதையில் தேவராஜின் வீட்டை சூறையாடியுள்ளனர். இந்த தாக்குதல் சம்பவத்தின் காட்சிகள் வெளியாகியுள்ள நிலையில் ஊட்டிக்கு சுற்றுலா சென்றுள்ள முதல்வர் தமிழகத்தின் சட்டம் ஒழுங்கு லட்சணத்தை இந்த காணொலியை பார்த்தாவது தெரிந்து கொள்ள வேண்டுமென மக்கள் விமர்சிக்கின்றனர்.
ஆயிரம் கோடி ரூபாய் டாஸ்மாக் ஊழல் வழக்கில் அடுத்த கட்ட நடவடிக்கையாக டாஸ்மாக் மேலாண் இயக்குநர் விசாகன் வீடு மற்றும் அலுவலகங்களில் அமலாக்கத்துறையினர் மீண்டும் அதிரடி சோதனையில் ஈடுபட்டனர். திமுக ஆட்சியில் டாஸ்மாக் கடைகளில் கூடுதல் விலைக்கு மதுபானங்கள் விற்கப்படுவதாகவும் கணக்கில் காட்டாமல் மதுபானங்கள் விற்பனை செய்யப்படுவதாகவும் எதிர்க்கட்சித் தலைவர் edappadi k palanisamy தொடர்ந்து குற்றம் சாட்டி வந்த நிலையில் டாஸ்மாக் மூலம் வெளிநாட்டு மதுபானங்கள் முறைகேடாக இறக்குமதி செய்து விற்பனை செய்யப்படுவதாக அமலாக்கத்துறைக்கு தகவல் கிடைத்தது. மார்ச் மாதம் டாஸ்மாக் தலைமை அலுவலகத்தில் தொடங்கிய அமலாக்கத்துறையின் சோதனையில் ஆயிரம் கோடி ரூபாய்க்கு மேல் முறைகேடு நடந்ததாக கூறப்படும் நிலையில் தற்போது மீண்டும் சோதனை மேற்கொள்ளப்பட்டு வரும் நிலையில் டாஸ்மாக் மேலாண்மை இயக்குநர் விசாகனின் வீடு மற்றும் சூளைமேடு, ராயப்பேட்டை, தேனாம்பேட்டை உள்ளிட்ட இடங்களிலும் சோதனை மும்முரமாக நடைபெற்று வருகிறது.
வக்ஃப் சட்டத்திருத்தத்திற்கு எதிராக தொடரப்பட்ட வழக்கு விசாரணையை வரும் இருபதாம் தேதிக்கு ஒத்திவைத்து உச்சநீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. வக்ஃப் சட்டத்திருத்தத்திற்கு எதிராக தொடரப்பட்ட வழக்குகள் உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி பி ஆர் கவாய் அமர்வில் விசாரணைக்கு வந்தது. அப்போது இருதரப்பு வாதங்களையும் கேட்ட நீதிபதிகள் வக்ஃப் சட்டத்திருத்தத்திற்கு எதிரான வழக்கு விசாரணையை வரும் இருபதாம் தேதிக்கு ஒத்திவைத்ததுடன் அதுவரையிலும் ஏற்கனவே பிறப்பிக்கப்பட்ட இடைக்கால உத்தரவு தொடரும் என்றும் ஆணையிட்டனர்.